ஹாய் கைஸ், இன்னைக்கு எல்லாருக்குமே ஃபேவரட்டான மினி உளுந்து போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெளியே ரொம்பவே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக, உள்ள ரொம்பவே சாஃப்டான ஒரு சூப்பரான யம்மி மினி போண்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஆவி பறக்க சுட சுட ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து அதை 2 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி, நல்லா மையாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதில் நெக்ஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேங்க. அதையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து டக்குன்ட்டு சுடும்போது ஆனியன்லாம் ஆட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டே ஆட் பண்ணிங்கன்னா மாவு வந்து ரொம்பவே தண்ணி மாதிரி ஆகிடும். கலந்து வைக்க வேண்டாம், கலந்தோடனே சுடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஆயில் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஆயிலில் போட்டோன்னே இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வரணும். ஸோ ஆயில் சூடாயிருச்சுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போது ஒவ்வொன்றா நம்ம சின்ன சின்னதாக போடுங்க. ஒவ்வொன்றா நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஆல்ரெடி உளுந்த வடை அப்படின்றனால சின்னதாக போட்டாவே நல்லா பஃபியாக வரும். பெருசாக போட்டிங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அப்புறம் இது மினி போண்டா இல்லையா, அதனால நம்ம சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். ஒவ்வொன்றா போடுங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் அந்த மாதிரி கேப் விட்டு போடும்போது அந்த நம்ம போடுற ஃபஸ்ட்டு போட்ட உளுந்து போண்டா நல்லா ஓரளவுக்கு இதாகிடும். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு போடும்போது அந்த அளவுக்கு வந்து ரெண்டுமே கலந்தாது. ரெண்டுமே தனித்தனியாக நம்ம பிரித்து எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதனால இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு இது கோல்டன் ப்ரௌனாக மாறுது. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு இந்த மாதிரி அதை வந்து ஒட்டி இருக்கு இல்லையா, இதை பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றையுமே தனியாக வந்து பிரிச்சுக்கலாம். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களுமே அதே ட்ரை பண்ணுங்கள். கடலெண்ணெய் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஆயிலாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது வெளியே நல்லா கருகுன மாதிரி அந்த மாதிரி ஆகிடும். ஆனால் உள்ளே வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு குக் ஆகிருக்காது. இப்போ வந்து நம்ம திருப்பி போடலாம். ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நம்ம திருப்பி திருப்பி போட்டு இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு இல்லையா? இந்த அளவுக்கு ஆற மாதிரி நம்ம குக் பண்ணிக்கணும்.
ஸோ 2 சைடுமே நம்ம குக் பண்ணியாச்சுங்க. நல்லா கிறிஸ்பியான ஒரு போண்டா வந்து நம்ம ஒரு செட் அப்படியே குக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் ஒரு செட் போட்டு எடுத்ததுக்கு அப்புறமா செகண்ட் செட் போடுறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சுற்றி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த எண்ணெய் வந்து ஆறி இருக்கும். அதனால அது கொஞ்சம் சூடாகிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் செட் ஆஃப் போண்டாஸும் நம்ம போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க இந்த ரெசிபி. பாருங்க, இதை நான் கட் பண்ணும்போதே பாருங்க எப்படி மொறு மொறுன்ற ஒரு சவுண்ட் வருது. வெளியே வந்து எவ்வளோ கிறிஸ்பியாக ஆவி பறக்க குக் ஆயிடுச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. அண்ட் ஆல்சோ உள்ள எல்லா மாவுமே வெந்திருக்கு. இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கணும்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து கம்மியாக சேர்த்தி அந்த மாதிரி அரைச்சி எடுத்து குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வரும். அப்படி இல்லாமல் நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்தி மாவு கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா எண்ணெய் அதிகமாக இழுத்துக்கும். நமக்கு வந்து சாப்பிடும்போது ரொம்பவே எண்ணெய் இருக்கிற மாதிரி நமக்கு திகட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான மினி போண்டா ரெசிபி தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.